வணக்கம் சார்.
வணக்கமா.
சார், தீபாவளி தாண்டனோடனே பார்த்தோம், தீபாவளி அன்னைக்கு ஒரு ஆல் டைம் ஹை ஹிட் பண்ண கோல்டு அது தொடர்ந்து வந்துட்டு ஒரு சரிவு பார்த்துட்டு இருந்தது பார்த்தோம். அடிக்கடி கொஞ்சம் ஏறி இறங்குது. ஸோ இன்னைக்கு ஒரு நாள்லேயே பார்க்குறோம்னாலே ஒரு 2 முறை குறைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 3000 ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்கு. ஸோ கோல்டு ப்ரைஸ் குறையுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அதோடைய ETF உடைய ரிட்டர்ன்ஸுமே ஒன்றா குறையுது. ஆனால் ETF investments வந்து ஒன்றும் குறைஞ்ச மாதிரி இல்லையே சார். இதுக்கான காரணம் மாதிரி என்ன சார் சொல்லலாம்?
சி, கோல்டு ப்ரைஸ் வந்து பெரும்பாலும் அந்த டிமாண்ட் சப்ளை ரீசன்னால ஃப்ளக்சுவேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ குறையிறதுன்னு சொல்ல முடியாது. குறையிறதுன்றது ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ரொம்ப குறைஞ்சதுனால தான் சொல்லலாம். இது ஒரு ஸ்பெக்குலேட்டிவாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வேல்யூவே தவிர அதை பற்றி எனக்கு லாங் டேர்மில் பெரிய இது கிடையாது. ETF வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை சார்ந்தது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணுறது. இந்த ட்ரெண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து கோல்டு பயங்கரமா நல்ல நல்ல ரிட்டர்ன் இன்வெஸ்டர்ஸ் கொடுத்ததுனால அந்த ட்ரெண்ட் கொஞ்சம் கண்டினியூ ஆகும். ப்ளஸ் இந்த ட்ரெண்டு நல்ல ட்ரெண்டாக இருந்ததுனால நிறைய பேர் கோல்டில் எஸ்ஐபி பண்றாங்க இப்பெல்லாம். ஸோ அதனாலையும் நிறைய பணம் வந்து கோல்டு ETFஸ்க்கு வரதுனால கோல்டுடைய ETF value கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருக்கு.
ஓகே. ஸோ இப்போ கோல்டு ETFs இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு ஆன லார்ஜர் ஸ்கேலில் பார்க்கும்போது நம்ம இந்தியன்ஸ் வந்துட்டு ஃபிசிக்கல் கோல்ட்ல இருந்து தள்ளி வராங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை எடுத்துக்கலாமா சார்?
அப்படியும் எடுத்துக்கலாம். சி, பிசிக்கல் கோல்டும் நிறைய சேல் ஆகுது. இப்போ தீபாவளி சமயத்தில் நீங்கள் இந்த டி நகர் பக்கம் போனீங்கன்னா எல்லா கோல்டு ஸ்டோர்லேயும் நிறைய க்ரௌட் இருந்தது. அதுவும் நல்லா இருக்கு. பட் இந்த யங்ஸ்டர்ஸ், இன்னி காலகட்டத்தில் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிற யங்ஸ்டர்ஸ் எஸ்பெஷலி அவங்கெல்லாம் they prefer paper gold. ஏன்னா நாளைக்கு என்னைக்கு ஜுவல்லரி பண்ணுறோம், இல்லை பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுற டைம்ல வந்து இந்த கோல்டு ETF redeem பண்ணிட்டு அன்னைக்கு அந்த என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ, என்ன ஜுவல்லரி வாங்கணுமோ அன்னைக்கு வாங்கலான்றது தான் ஐடியா. ஸோ அவங்க paper, younger people paper gold, older people still physical gold.
Physical gold. Okay. So gold price reduce ஆகுது. அதே மாதிரி இப்போ அதை சார்ந்து தானே சார் இந்த இப்போ மார்க்கெட் சார்ந்து இருக்கு இந்த கோல்டு ETF. அப்போ அதோடைய ப்ரைஸும் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா சார்? இப்போ எவ்வளோ சீக்கிரம் அது ரிஃப்ளெக்ட் ஆகும், அது எப்படி அஃபெக்ட் பண்ணுன்றதை பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ கோல்டு ப்ரைஸும் கோல்டு ETFும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் மூவ் ஆகும். ஸோ கோல்டு ப்ரைஸ் குறைஞ்சதுன்னா அந்த கோல்டு ETF ஓட ரேட்ஸும் குறையும். கிட்டத்தட்ட அதே சமயம் தான். ஸோ இன்னைக்கு கோல்டு நீங்கள் சொன்ன மாதிரி 3000 ருபீஸ் குறைஞ்சிருக்குன்னா இன்னி இது என்ஏவியும் அந்த 3000 ருபீ ட்ராப்பை காட்டும்.
குறையும்.
ஸோ டெஃபினட்டாக அப்படி தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே are linked to the actual gold market rate தான். ஸோ அதில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
ஓகே. ஸோ இப்போ நிறைய இன்வெஸ்டர்ஸ் இப்போ ETFல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பிக் க்ரௌட் இப்போ சொன்னோம், இப்போ யங் பீப்புள் வந்துட்டு எல்லாருமே இந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ நிறைய பீப்புள் ETF பக்கம் மூவ் ஆக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அது அங்கே ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸோட ரிட்டர்னை குறைக்குமா சார்?
இல்லை. ஸோ எல்லா எதுவுமே வந்து எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர், புது இன்வெஸ்டர்னு கிடையாது, எல்லாருமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
அந்த
Whenever they invest, அந்த இடிஎஃப்ன்ற கான்செப்ட் என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு ஃபண்ட் ஹவுஸ் இடிஎஃப்ல கோல்டை விற்கிறாங்கன்னா அந்த பணம் வர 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 அந்த பேக் எண்டில் அவங்க அத்தனை கோல்டு ஃபிசிக்கலாக வாங்கி வச்சுக்கணும். ஸோ அதுதான் இது. So it is not like இவங்க புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த பழைய இன்வெஸ்டருடைய ரிட்டர்ன் குறையாது.
Okay
அந்த அளவுக்கு கோல்டு இன்க்ரீஸ்டாக வச்சுப்பாங்க அவங்க பேக் எண்டில் கஸ்டோடியன்ஸ் மூலமாக. இந்த Custodians வாங்கி வச்சுப்பாங்க இதுக்கு ஈக்குவலண்ட்டாக கோல்டு.
okay.
ஸோ அதனால புது இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால பழைய இன்வெஸ்டருக்கு பாதிப்பு இருக்காது. புது இன்வெஸ்டர் வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு அவங்க ரெகுலராக பண்ணது லாங் டேர்ம்ல அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும்.
ஸோ கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இப்போ இல்லை குறையல, ஃப்ளக்சுவேட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பேசணும். ஓகே, இவ்வளோ ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கு அப்படின்னும் போது இப்போ நான் கோல்டு வந்துட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் போய் வாங்குறேன் அப்படின்னா ஒரு இவ்வளோ சவரன்ல கோல்டு வாங்கிக்கிறது நல்லதா, இல்லை ஒரு எஸ்ஐபி மாதிரி நான் போடுறேன் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறது பெனிஃபிஷியலாக இருக்குமா சார்?
நாங்கள் தற்சமயத்துக்கு, ஏன்னா இந்த லாஸ்ட் 5 இயர்ஸ் கோல்டு விலை வந்து நன்னா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன், எல்லா ரீசன்னாலையும். ஸோ இப்போ நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது வந்து கோல்டை ஒரே சமயத்தில் போய் பெருசாக வாங்க வேணாம். அதை எஸ்ஐபி மாதிரி ஒரு எஸ்டிபி மாதிரி ஒரு காலகட்டத்தில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த வாலட்டைலிட்டினால அட்வான்டேஜ் வரும்ன்றது தான் எங்களோட அபிப்பிராயம்.
ஓகே. ஓகே, ஸோ கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இப்போ இவ்வளோ ஒரு அந்த ஃப்ளக்சுவேட்டிங் தான், அந்த இவ்வளோ வொலாட்டிலிட்டி இருக்குல்ல சார். ஸோ அப்படி இருந்துமே வந்துட்டு இப்போ இன்வெஸ்டர்ஸ் நான் கோல்டு வாங்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ வாங்குறதுல ஒன்றும் குறையில. ஸோ இப்போ பிகினர்ஸ் இருக்காங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் நான் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் தான் என்ன சார் இருக்கும்? கோல்டு இடிஎஃப் மாதிரி இப்போ அதோடைய ப்ரைஸஸ் ஆப்வியஸ்லி கம்மியாகும். ஸோ கோல்டு ETF investment ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குமா sir?
Absolutely, gold ETF is a good option. Gold mutual ஃபண்ட்லேயும் gold எஸ்ஐபின்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் பண்ணலாம் நீங்கள். அது மாதம் மாதம் உங்களுடைய சம்பளம் வரைச்சு அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து கோல்டு வாங்கி உங்களுக்காக அந்த கோல்டு, அதுவுமே இடிஎஃப்ல தான் ஃபைனலாக வருது. ஸோ கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை கோல்டு இடிஎஃப் ரெகுலராக நீங்கள் வாங்கி வச்சுன்னு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பில்ட் பண்ணீங்கன்னா over long periods of time நல்ல ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஸோ ஃபியூச்சரில் ஸோ சே ஒரு நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ்க்கோ இல்லை ஒரு நெக்ஸ்ட் 1 இயருக்கோ கோல்டுடைய அவுட்லுக் உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சார் சொல்வீங்க? இப்போ ஒரு ஸ்மால் கரெக்ஷன் தான், பின்னாடி ஒரு நல்ல இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்லை இது டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய அவுட்லுக் என்னவா சார் இருக்கும்?
ஸோ என்னோட அபிப்பிராயத்தில் வந்து கோல்டுன்றது வந்து ரெண்டு மூணு ரீசன்னால மூவ்மெண்ட்டை நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு ரீசனாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்று வந்து இந்த future economies of the world அப்படின்னா லார்ஜ் கன்சியூமிங் எக்கானமிஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் சைனா, இந்த ரெண்டு எக்கானமியில தான் பயங்கர பாப்புலேஷன் இருக்கும். அந்த பாப்புலேஷன் வெல்த்தி ஆக ஆக அந்த பாப்புலேஷனும் நிறைய கோல்டும் வாங்குவாங்க. ஸோ இந்த ஒரு அசம்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 5-10 வருஷத்துல Indians will buy more gold. ஏன்னா நிறைய என்கிட்ட பணம் இருக்க போகிறது, நிறைய பணம் இருந்தால் நான் ட்ரெடிஷ்னலாக கோல்டு வாங்கியிருக்கேன், அதுதான் நான் வாங்க போகிறேன். ஸோ அந்த விதத்தில் கோல்டோட கன்சம்ஷன் ஜாஸ்தி ஆகும். கன்சம்ஷன் ஜாஸ்தி ஆகுது, பட் சப்ளை அதே தான் இருக்கு, இல்லை கம்மியாக கூட இருக்குன்னா கோல்டோட ப்ரைஸ் ஜாஸ்தி தான் போகிறது.
பிரைஸ் அதிகம்.
அது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன். ரெண்டாவது ரீசன் வந்து geopolitics is a very very important reason.
ம்.
என்னன்னா, இந்த இன்டர்நேஷ்னல் கரன்சின்னு அது வந்து இத்தனை நாளாக டாலராக தான் இருந்தது. For the past several decades dollar தான்.
ம்.
ஸோ எல்லா கண்ட்ரியோட ரிசர்வ்ஸும் அவங்க யூஎஸ் டாலரில் தான் வச்சுருந்தாங்க. இந்த யுக்ரைன் வாருக்கு அப்புறம் என்ன ஆச்சு, இந்த அமெரிக்கா வந்து ரஷ்யன் டெபாசிட்ஸை ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறத்துலேருந்து பல central banks, Indian central bank, Chinese central reserve எல்லாருமே ஒரு சின்ன எனக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா எங்கிட்ட வந்து எல்லா பணமும் மாட்டிக்குமேன்றதுனாலேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து யூஎஸ் டாலர்லேருந்து கோல்டுக்கு மாத்துறாங்க.
ம். டாலர்லேருந்து கோல்டுக்கு ஷிஃப்ட். ம்.
அந்த மாற்றத்தினாலையும் இந்த ப்ரைஸ் லாஸ்ட் 4-5 இயர்ஸ்ல மேலே போயிருக்கு பெருசா. இந்த ட்ரெண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ ஆகும். At least 25% of global dollar ரிசர்வ்ஸை வந்து கோல்டாக மாறுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு வந்து இந்த லாங் டேர்ம் ஒரு 3-5 வருஷத்துல இதுக்கு சப்ஸ்டான்ஷியலாக மேலே தான் இருக்குன்றது நம்புறேன் நான்.
Okay sir. So இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஐ மீன் சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் கோல்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க, அதனால கோல்டுடைய ப்ரைஸில் ஒரு ஸ்பைக் பார்க்கலாம் அப்படின்னு. பட் then இன்னொரு சைட் பார்க்குறோம் அப்படின்னா இப்போ ஜியோ பொலிட்டிக்கலி சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கு இல்லையா சார்? இப்போ யூஎஸ் சைனாவும் ஒரு அக்ரிமெண்ட்க்கு வந்துருவாங்க போல இருக்கு, இப்போ காசாலையும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸும் கொஞ்சம் செட்டில் ஆக செட்டில் ஆக அந்த மாதிரி ஏதாவது ஷிஃப்ட்ஸ் ஆக நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கு. எப்போல்லாம் கான்ஃப்ளிக்ட் ஹையாக இருக்கோ அப்போ கோல்டு ப்ரைஸஸ் ஹையாக இருக்கும்.
ஹையா இருக்கும்.
ஸோ அதனால தான் லாஸ்ட் 3-4 இயர்ஸில் வந்து கான்ஃப்ளிக்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால கோல்டு ப்ரைஸ் கொஞ்சம் ஸ்பைக் ஆச்சு.
ம்.
எல்லா கான்ஃப்ளிக்ட்டும் செட்டில் ஆகிடுத்து, உலகமே வந்து ரொம்ப அமைதி பூங்காவனமாக ஆயிடுத்துன்னா கோல்டோட ப்ரைஸ் டெஃபினட்டாக கொஞ்சம் குறையத்தான் செய்யும்.
அமைதியா.
ஆனால் நான் சொன்ன மாதிரி 2-3 ரீசன் இருக்குது. இந்த consumption over period of time increase தான் ஆக போகிறது.
ம். ம்.
ப்ளஸ் இந்த சென்ட்ரல் பேங்க்ஸோடைய ரிசர்வ்ஸ் அவங்க கோல்டாக மாற்றினாங்கன்னா அதுக்கும் ஒரு டிமாண்ட் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் சார்ந்து எனக்கு தெரிஞ்ச பெரிய வித்தியாசம் வராது. இங்கே எந்த அது அப்படியே ஒரு 20% 30% குறையிற மாதிரி ஒரு ரீசன் நான் பார்க்கல கோல்டு.
ஓகே. ஸோ எப்படியே ஒரு கரெக்ஷன் வரும் அப்படின்னாலும் எவ்வளோ வரும், அது எவ்வளோ தூரம் நீடிக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு பெரிய கரெக்ஷன் வரத்துக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை. அப்படியே கரெக்ஷன் வந்தாலும் அது பெருசாக நீடிக்காதுன்ற நான் நினைக்கிறேன்.
Okay sir. So அப்படி பார்த்தா லாங் டேர்ம்ல பார்க்குறோம்னா கோல்டுக்கு ஒரு பாசிட்டிவான அவுட்லுக் தான் அது கண்டிப்பாக நம்ம. ஸோ இப்போ நம்ம அலோகேஷன்ல எவ்வளோ அளவுக்கு சார் வச்சுக்கலாம் கோல்டு? ஒரு எப்படியும் அதை ஒரு ஹெட்ஜிங் அசெட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம்.
நான் சொன்ன மாதிரி
ஸோ அதை எந்த அளவுக்கு வச்சுக்கலாம் சார்?
ஸோ 10லேருந்து 15% வரைக்கும் கோல்டு ஒருத்தருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல வச்சுக்கணும். அதுக்கு என்ன லாஜிக்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு கோல்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஹெட்ஜ். எப்போல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆச்சோ இல்லை கீழே விழுந்ததோ அப்போ கோல்டோட ப்ரைஸ் ஸ்பைக் ஆகும். So it has an inverse ரிலேஷன்ஷிப்னு நம்ம. அதனால கோல்டு ஒரு 10லேருந்து 15 வருஷம் 15% உங்களோட ஓவரால் போர்ட்ஃபோலியோ வச்சுருந்தீங்கன்னா பெருசாக you Khan go wrong. But இது வந்து இதே கோல்டை வந்து நான் வந்து என்னுடைய 10 வருஷம் கழிச்சு என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் இல்லை பிள்ளைக்கு கல்யாணம் போது யூஸ் பண்ணலாமா? நான் அஃப்கோர்ஸ் யூஸ் பண்ணலாம். எல்லாமே சேர்த்து தான் ஹெட்ஜுமா யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் கோல்டு இந்த ஃபியூச்சர் ரெக்குவயர்மெண்ட்டுக்கும் சேர்த்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir. So gold பற்றி நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி sir.
Thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.